வீரமங்கை வேலுநாச்சியார் நாடகம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் நாம் எத்தனையோ தலைவர்களை கண்டிருக்க கூடும். ஆனால் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி பெற்று 8 ஆண்டுகள் சிறப்புற ஆட்சி செய்த பெருமையை அடைந்தவர் வீரமங்கை வேலுநாச்சியார். இது வரலாறு மட்டுமல்ல, ஓர் சகாப்தம். சிவகங்கை சமஸ்தானம் வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் பெயர் போன சமஸ்தானம். நெடும்புனல் வையை நீள்வகை நின்று பாயும் செந்நெல் யாவுமே மலிகின்ற பொன்னின் வார்ப்பும் போல் மாதரோடு போர் புரியும் மாவீரர் வாழும் சீமை. இத்தகு பெருமை வாய்ந்த சிவகங்கை சீமையை தோல் வலிய வயவேந்தன் புலிமார்பன் மாவீர சக்கரவர்த்தி முத்துவடுகநாதரும் வாள் களரி போன்ற பல போர்க்கலைகளோடு தன் சுவாசம் கொண்ட வன்கொடியால் வீரமங்கை வேலுநாச்சியாரும் சிறப்புற ஆட்சி செய்து வந்தனர். அன்று ஒரு நாள் ஆங்கிலேயர் கர்னல் பாஞ்சோவின் மாளிகையில்.
Region of Sivagangai is one of the great growth and prosperity. Meet the king of the land and strongly insist that he must pay the tax. And this is my order.
Sivaganga சீமை, ராணி வேலு நாச்சியாரின் அரண்மனை.
அரசர் மற்றும் அரசிக்கு வணக்கம். அவையோருக்கும் வணக்கம். நான் கர்னல் பாஞ்சோவிடமிருந்து ஓலை கொண்டு வந்துள்ளேன்.
என்ன செய்தி அமைச்சரே?
நம் சிவகங்கை சீமை ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டுமாம், கட்டளையிட்டிருக்கின்றனர்.
என்ன? யார் யாருக்கு கப்பம் கட்டுவது? என் மண்ணில் விளைவது என் மக்களுக்கே. என் உயிர் குருதி வற்றும் வரையில் என் சீமை எவனுக்கும் அடிபணியாது. எந்த கொம்பனுக்கும் கப்பம் கட்டாது. வாளுக்கு இரையாவதற்குள் ஓடிவிடு.
இன்று நம் தேசம் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது. வெளிநாட்டு ஆங்கிலேயர்கள் நம் மண்ணை அடிமையாக்க முயல்கிறார்கள். அரசே, நம் வீரர்களை தயாராக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது.
அரசி, என் உயிர் உங்களுக்காகவே. என் ரத்தம் சொட்டினாலும் அது இந்த மண்ணுக்கே சொட்டட்டும். நான் உயிருடன் இருந்தால் உங்களுடன் போராடுவேன். உயிர் இல்லாத பின் கூட என் வீரத்தின் நினைவு இந்த நாட்டை எழுப்பும்.
கப்பம் கட்ட மறுத்ததால் முத்துவடுகநாதரை கொலை செய்வதற்காக ஆங்கிலேயர் கர்னல் பாஞ்சோவின் தலைமையில் சதித்திட்டம் தீட்டப்படுகிறது.
ராணியாரே, ராணியாரே, நம் அரசர் முத்துவடுகநாதரை சதியால் ஆங்கிலேயர்கள் கொன்றுவிட்டனர் அம்மா.
என்ன சொல்கிறீர் தேவீர்? இதற்கு வாய்ப்பே இல்லையே. எப்படி நடந்தது கூறுங்கள்.
ராணி, உணர்ச்சி வயப்பட இது நேரமில்லை. ஆங்கிலேயர்கள் ஒற்றைகளை வைத்து நம்மை நாலாபுறமும் தேடிக் கொண்டிருக்கின்றனர். தற்போது இருக்கும் சூழலில் நாம் தார்மீகமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் உடனே விருப்பாட்சி கோட்டைக்கு சென்று அங்கே கோபால நாயக்கரை சந்தியுங்கள். நாங்கள் வேறு திசையில் சென்று பின் கோட்டைக்கு வந்து விடுகிறோம்.
தனது கணவரை இழந்த பிறகு சிறிய மருதுவின் யோசனைப்படி நாட்டை காக்கும் பொருட்டு சிறிது காலம் தலைமறைவாக வாழ திண்டுக்கல் கோட்டைக்கு தனது தளபதிகளை வேறு பாதையில் போகச் சொல்லி தானும் காட்டு பாதையில் ஓடி மறைகிறாள். ஓடி ஓடி களைத்து போன வேலுநாச்சியார் சற்றே மயங்குகிறாள். சிவகங்கை மீட்கும் போரில் முதல் தியாகம், தாய்மண் பற்றுக்கு ஓர் உதாரணம். இந்த காட்சியின் நாயகி உடையாள்.
மிகவும் நாவறட்சியாக இருக்கிறதே. கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலும் எந்த நீர்நிலையும் காணவில்லையே.
யார் அது? யாரோ மயங்கி கிடப்பது போல் தெரிகிறதே. ஐயோ, இது நம் ராணி ஆயிற்றே. எழுந்திருங்கள் அம்மா, எழுந்திருங்கள். இந்தாருங்கள் அம்மா, நீர் பருகுங்கள். மெதுவாக மெதுவாக.
நன்றி மகளே. நான் யாரென்று உமக்கு தெரியுமா?
தெரியும் அம்மா. தங்களை அறியாமலா? தாங்கள் எங்கள் ராணி ஆயிற்றே.
நான் இன்று பல காரணங்களுக்காக உயிரோடு இருக்க வேண்டும். என் தாய்மடியில் கை வைத்தவனுக்கு தக்க பாடம் புகற்ற வேண்டும். என்னை ஆங்கிலேயர்கள் பின்தொடர்கிறார்கள். அவர்களிடம் என்னை காட்டிக் கொடுத்து விடாதே மகளே. உன் உதவியை நான் நெஞ்சில் சுமப்பேன். போய் வருகிறேன்.
Did she meet Velu Nachiyar?
ஏ பெண்ணே, ராணி வேலுநாச்சியாரை நீ பார்த்தாயா?
பார்த்தேன், ஆனால் சொல்ல மாட்டேன்.
சொல்லவில்லை எனில் உன் தலை துண்டிக்கப்படும்.
உன் அதட்டல் பேச்சுக்கும் மொன்னை வாளுக்கும் அஞ்சுபவள் யாமல்லல்.
You are just a shepherdess. How dare you speak against me? Kill her!
Rani Velu Nachiyar Virupakshi கோட்டையில் கோபால நாயக்கரை சந்திக்கிறார்.
சிவகங்கை சீமை புதல்வி வீரமங்கை பெண்ணின போர்வாள் வேலுநாச்சியாரே, வருக வருக.
வருகிறோம் நாயக்கரே. ஆனால் உங்கள் வரவேற்பை மனமுவந்து ஏற்றுக்கொள்ளும் தருவாயில் தற்போது யாமில்லை.
கவலை வேண்டாம் ராணியே, தங்களுக்கு என்னால் இயன்ற உதவிகள் அனைத்தையும் செய்கிறேன்.
நான் விரைந்து போர்ப்படையை தயார் செய்ய வேண்டும். அவர்களுக்கு மிகச்சிறந்த முறையில் பயிற்சி அளிக்க வேண்டும்.
உடனே அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன்.
வேலுநாச்சியார் எப்படியேனும் நம்மை எதிர்க்க படைகளை தயார் செய்வாள் என்ற பயத்தில் ஆங்கிலேயர்கள் சிவகங்கை சீமையின் ஆண் பிரஜைகளை எக்காரணம் கொண்டும் இந்நாட்டின் எல்லையை கடக்க விடக்கூடாது என்று மிக தீவிரமாக கவனித்து வந்தனர். இதனை அறிந்த வேலுநாச்சியார் சிவகங்கை சிங்கங்கள் இல்லாவிடினும் சிவகங்கை புலிகளான பெண்களை ரகசியமாக அழைத்து வந்து சுதந்திர தாகத்தை தன் நெஞ்சில் வேட்கையாக கொண்ட தன் தோழி குயிலியின் தலைமையில் போர் பயிற்சிகள் அனைத்தையும் கற்பித்து பெண் போர் புரட்சி படையை உருவாக்கலானார்.
ராணியே, ஆங்கிலேயர்களை விரட்டியடிக்க நமக்கு இந்த பயிற்சி மட்டும் போதாது. அவர்களிடம் நவீன ஆயுதங்கள் இருக்கிறது. அதற்கு அவர்களை கண்டு அஞ்சி ஒதுங்க சொல்கிறீரா? இல்லை அம்மா, வேகத்துடன் விவேகமும் வேண்டும் என்கிறேன். அவர்களின் ஆயுத கிடங்கை முதலில் நாம் அழிக்க வேண்டும். சரியான திட்டம். மேலும் நமக்கு படைபலம் கொடுத்து உதவுமாறு ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் அனுப்பினோம் அல்லவா? அது குறித்து ஏதேனும் தகவல் வந்ததா?
ராணியே, ஹைதர் அலிக்கு நாம் 3 முறை கடிதம் அனுப்பியும் எந்த பதிலும் வரவில்லை.
அப்படியெனில் நாம் அவரை நேரில் சந்திப்போம்.
அரசே, தங்களை பார்க்க வேலுநாச்சியாரிடமிருந்து சிலர் வந்திருக்கின்றனர்.
ஆகட்டும், வரச்சொல்.
வணக்கம். எம்முடைய ராணி வேலுநாச்சியார் படைபலம் வேண்டி கடிதம் அனுப்பியதற்கு தாங்கள் எந்த பதிலும் தரவில்லையே அரசே. ஆகையால் நேரில் சந்திக்க வந்தோம்.
இதை பற்றி நான் உங்கள் ராணியிடம்தான் பேச வேண்டும். அவரை அழைத்து வாருங்கள்.
அதற்கு அவசியமில்லை, நான் இங்கேதான் இருக்கிறேன்.
நல்லது ராணியே, சொல்லுங்கள்.
வெள்ளை பரங்கியரின் அடாவடித்தனமும் அட்டூழியமும் நாளுக்கு நாள் அதிகமாகிவிட்டது. அதற்கு முடிவு கட்ட வேண்டும். கல்லிலும் முள்ளிலும் வெயிலிலும் மழையிலும் வியர்வை சொட்ட சொட்ட உழைப்பவர்கள் நம் மக்கள். ஆனால் ஊதியம் அவர்களுக்கு. காடு வெட்டி மேடு வெட்டி கழனியாக்குவது நாம், ஆனால் கட்டளையிடுவது அவர்கள். ஏரி வெட்டி குளம் வெட்டி வாய்க்கால் போட்டு வளம் சேர்த்தது நாம், ஆனால் வரி வசூலிப்பது பரங்கியர்கள். வரி கட்ட மறுத்ததால் என் கணவரை கொன்றார்கள். அவர்களை பழி தீர்க்க வேண்டும். தாய் மண்ணை மீட்கவும் வேண்டும். அதற்கு தங்கள் ஆயுதப்படையின் உதவி தேவை.
நல்லது. ஆங்கிலேயர்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் எதிரிதான். நீங்கள் போராடுவது உங்களுக்காக மட்டுமில்லை, எங்களுக்காகவும் தான். 12 பீரங்கிகளையும் 5000 படை வீரர்களையும் இப்பொழுதே உங்களுடன் அனுப்பி வைக்கிறேன். என் மகன் திப்பு சுல்தான் படைக்கு தலைமையேற்று வருவான்.
மிக்க நன்றி. உங்கள் உதவியை சிவகங்கை சீமை என்றும் நினைவில் வைத்திருக்கும்.
தன் தாய் மண்ணை மீட்க போர்க்களம் இறங்க தயாராகிறார் வேலுநாச்சியார்.
இதுதான் தக்க சமயம். எல்லோரும் போருக்கு தயாராகுங்கள். குயிலி, நம்முடைய பெண்கள் படைக்கு நீ தலைமை ஏற்றுக்கொள். அதோடு ஆங்கிலேயர்களின் ஆயுதப்படையை அழிக்கும் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்.
மருது சகோதரர்களே, நீங்களும் உங்களுக்கு கீழ் படைகளை திரட்டுங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
எந்த கோவிலில் எம் கணவரை கொன்று நம் தாய் மண்ணை தட்டி பறித்தார்களோ அதே காளையர் கோவிலில் அந்த வெள்ளை பரங்கியரின் தலை உருள வேண்டும். சிவகங்கை மண்ணில் நடமாடிய என் கால்கள் அப்பகைவர்களின் மீது நடமாடட்டும். நம் படையின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவர்கள் வெட்கி தலை குனிய வேண்டும். என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையர் கோவில். எனவே நாம் முதலில் காளையர் கோவிலை கைப்பற்றுவோம். பிறகு சிவகங்கையை மீட்போம். புறப்படுங்கள்.
காளையார் கோவில் நோக்கி வேலுநாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமையேற்றனர்.
Your Highness, please leave us. We will not trouble anymore. Don't you know English?
I don't know only English. I am well versed in Malayalam, Kannada, Urdu, Telugu, French, as and I have learned all the 7 languages. தேசமும் நமதே, மக்களும் நம்மவரே. இது எம் தாய்மொழி. The nation is ours, the people are ours. ராஷ்டிரம் நமதே தானு, ஜனங்கள் நமதே தானு. This is Malayalam. குவாம் ஹமாரி ஹே, அக்வாம் ஹமாரி ஹே. This is Urdu. தேசம் மனாதி, பிரஜலு மனவாரு. This is Telugu. ராஷ்டிரா நமது, ஜனா நம்மவரு. This is Kannada.
Kalaiyar கோவிலில் வேலுநாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேயரின் படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது. அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம்.
அவசரம் வேண்டாம். இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். அன்று பெண்களுக்கு மட்டும் உள்ளே நுழைய அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்துக் கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும்.
அரசியாரே, தங்களை காட்டிக் கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்று விட்டார்கள். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும்.
அவருக்கு ஒரு நடுகல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே. அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும்.
அப்படியே செய்வோம் அரசியாரே.
8 வருடமாக இதற்காகத்தான் காத்திருந்தேன். இப்போது நமது படை உள்ளே நுழையட்டும்.
அதோ உடையாளுக்கு நடப்பட்ட நடுகல். இதோ எனது தாலியை காணிக்கையாக்குகிறேன்.
விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கை நோக்கி புறப்பட்டது படை. வழியில் உடையாளுக்காக நடப்பட்ட நடுகல் முன்பு குதிரையில் இருந்து இறங்கினார் வேலுநாச்சியார். தாம் வைத்திருந்த தாலியை எடுத்து அந்த நடுக்கலுக்கு காணிக்கையாக செலுத்தி வணங்கினார். குயிலியும் பெண்கள் படையினரும் கோட்டைக்குள் செல்ல முயன்றனர்.
அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறுவேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்கிற்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும். சரியான முடிவாக இருக்கும். எனது உயிரை மாய்த்து கொண்டால்தான் என் நாடு காப்பாற்றப்படும் என்றால் அதற்கும் நான் தயாராக இருக்கிறேன்.
ஆங்கிலேயரின் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கில படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. வெற்றி வெற்றி என்று முழக்கமிட்டனர் வீரர்கள்.
இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே?
குயிலி தன் உயிரையும் பொருட்டாக கருதாமல் உடலுக்கு தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்கிற்குள் குதித்து விட்டார் அரசியாரே.
குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டுக் கொடுத்திருக்கிறார். அவரது துணிவிற்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் நான் தலை வணங்குகிறேன்.
இந்தியாவின் விடுதலை வீர வரலாற்றில் தன் நாட்டையே ஆண்ட ஜான்சி ராணிக்கு முன்னரே 100 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தை ஆண்டு ஆங்கிலேயரை ஓட ஓட விரட்டினார் வீரமங்கை வேலுநாச்சியார்.
வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஹைதரலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது.